நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவித்து சின்னசேலம் சிறப்பு நிலை பேரூராட்சி சேர்மன் லாவண்யா ஜெய்கணேஷ் தலைமையில் செயல் அலுவலர் கணேசன் முன்னிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் ஜெய்கணேஷ் பேரணியை தொடங்கி வைத்தார். இப்பேரணியில் கவுன்சிலர்கள் நாகராஜன், அரசு, சாரங்கன், வீராசாமி, டைகர் பிரபு, சரவணன் மற்றும் துப்புரவு ஆய்வாளர் ராஜா, மேஸ்திரி ரமேஷ், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை பணியாளர்கள் கலந்து கொண்டு இந்திய தேசிய ராணுவத்தில் சிறப்பாக பணியாற்றி வரும் வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் ஜெய்ஹிந்த் பேரணி சின்னசேலம் சிறப்பு நிலை பேரூராட்சி அலுவலகம் முன்பாக தொடங்கி சேலம் மெயின் ரோடு, விஜயபுரம், மூங்கில்பாடி ரோடு மற்றும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து பேருந்து நிலையத்தில் பேரணி முடிவடைந்தது. போரில் வீரமரணமடைந்த வீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. 24 News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் KS Periyasamy.
இந்திய பாகிஸ்தான் எல்லையிலே, இந்திய எல்லையிலே மிகவும் பதட்டமான ஒரு சூழ்நிலை நிலவுகின்ற இந்த நேரத்தில் நமது இந்திய இராணுவ வீரர்கள் மிக சிறப்பாக திறம்பட இந்தியாவிற்கு வழிகாட்டியாக, இந்திய மக்களை பாதுகாப்பாக மிகப்பெரிய அச்சுறுத்தலிலிருந்து காப்பாற்றும் விதமாக நமது இராணுவ வீரர்கள் செயல்படுகிற அந்த வீரர்களுக்கு ராயல் சல்யூட்டை தெரிவித்துக் கொண்டு மிக சிறந்த போர் வீரர்களை பாராட்டுகின்ற விதமாக இன்றைக்கு சின்னசேலம் சிறப்பு நிலை பேரூராட்சி சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் தேசிய கொடியேந்தி அமைதியாக ஜெய்ஹிந்த் பேரணி என்கிற முழக்கத்தோடு போர் வீரர்களுக்கு ஆதரவாகவும் அவர்களுக்கு பாதுகாப்பாக ஒற்றுமையாக இந்திய மக்கள் அனைவரும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்கிற முழக்கத்தோடு ஜெய்ஹிந்த் பேரணி இன்று நடைபெற்று முடிந்திருக்கிறது. இராணுவ வீரர்களுக்கு ராயல் சல்யூட்டையும் போரில் வீரமரணம் அடைந்த இராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெய்ஹிந்த்.